வணக்கங்க. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு ஏக்கரா பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. இந்த பூமிக்கு இரண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. முப்பது அடி ரோடுங்க. கிழக்கு தெற்கு ரெண்டு பக்கம் ரோடுங்க. ரெண்டு பக்கமும் முப்ப முப்பது அடி ரோடுங்க. மொத்தம் இரண்டு ஏக்கரா ரெண் எட்டு சென்ட்டுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி. Samy Realestate. Subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் துத்தேரிபாளையம் அடுத்து கள்ளிப்பாளையம், அங்கே தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. பைபாஸ் ரோட்லேருந்து முக்கால் கிலோமீட்டர், பல்லடத்துலேருந்து பதிமூணு கிலோமீட்டர். இங்கே ஒரு ஏக்கரும் விலை ஐம்பத்தஞ்சு லட்சம். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. விற்கிறவங்களும் வாங்குறவங்களும் மீட் பண்ணி பேசிக்கலாம். நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். சைட்டு, வீடு, காடு, தோட்டம் உங்ககிட்ட இருந்ததுன்னா கால் பண்ணி சொல்லுங்கள். நாங்களே விற்று கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். Deepika, third standard A. மீண்டும் நாளை சந்திப்போமா?